விநாயக பெருமானை போற்றி, பூவராக பெருமாளை போற்றி, திருச்செந்தூர் முருக பெருமானை போற்றி, நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிடக்கலை கற்றுக் கொடுத்த எமது இரு குருமார்கள் astro வாஸ்து barani bharathi ஐயா அவர்களையும் யோகஸ்ரீ கோமதி அம்மா அவர்களையும் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, மாந்தி பற்றி பார்ப்போம். லக்னத்தில் மாந்தி நின்னா என்ன மாதிரியெல்லாம் செய்யும் அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். சரிங்களா? லக்னத்தில் மாந்தி இருந்தால் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம போன ஜென்மத்தில் உயிரில் ஜீவன்களை வதை செய்த கர்மா. சரிங்களா? ஒன்று வதை செய்த கர்மா. அதுக்கப்புறமா நம்மளுடைய குடும்ப உறவுகளுக்கு தந்தை தாய்க்கு நம்ம போன ஜென்மத்தில் ஈம சடங்கு காரியங்கள் பண்ணாமல் வந்த கர்மா நம்ம தான் பண்ணியிருப்போம். சரிங்களா? இந்த கர்மாவை நம்ம பண்ணிட்டு வந்ததுனால தான் நமக்கு லக்னத்தில் மாந்தி இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் மாந்தினால லக்னத்தில் இருந்தால் அனுபவிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? லக்னத்தில் மாந்தி இருந்துச்சுன்னா நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு வேலையை ஒரு நேர்கோட்டாக சரியாக செய்யவே முடியாது. நம்மளுடைய மூளை எப்பவுமே ஒரே மாதிரி வேலை செய்யவே செய்யாது. இப்போ ஒன்று யோசிப்போம், அடுத்த 10 நிமிஷத்துக்கு வேறு ஒன்று யோசிப்போம். மனசில் தோணுறதையும் செய்ய மாட்டோம், யோசிக்கிறதையும் செய்ய மாட்டோம். மூணாவதாக இன்னொன்று பண்ணிட்டு இருப்போம். இதுதான் மாந்தியோட செயல்பாடு. நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்த செகண்ட் அப்படியே பார்த்தோம்னா ஆப்போசிட். ஸோ நம்ம பேசக்கூடிய பழகக்கூடிய இடங்கள், பொதுஜன தொடர்பு. நம்ம அதாவது ஸ்கூல் படிக்கிற பையனாக இருந்தால் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒழுங்காக இருக்காது. இதுவே காலேஜ், அவனுக்கு காதல் அமையறதில்ல. அந்த காதல் எப்பவுமே ஒரு பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸில் பிரச்சனை. தொழில் பண்ணுறவன்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டு தொழில் பண்ணுறது, ஒரு கூட்டு சேர்ந்த பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற இடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த ஜாதகனுக்கு கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது, மன திருப்தி இருக்காது. சரிங்களா? ஏழாம் இடத்தை மட்டும்தான் சொல்கிறேன். இதுவே லக்னத்தில் மாந்தி தன்னோட மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும். அப்போ மூணாம் இடத்தை பார்க்கும்போது நம்மளுடைய இளைய சகோதரம், சரிங்களா, நமக்கு கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். அவங்க ஒன்று இளைய சகோதரர் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்களால நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து 11, 11 மாந்தி மூத்த சகோதரன், கண்டிப்பாக அவன்கிட்ட அவன் ஒன்றும் இல்லாமல் இருப்பான். இருந்தான்னா அவனுக்கும் நான் அந்த மூத்த சகோதரன் நமக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ வந்துட்டு இருக்கும். அப்புறம் நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அனுபவிக்க முடியாது. நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகுது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 90% பாசிபிலிட்டி கம்மி. சரிங்களா? அப்போ மாந்தி 3, 7, 11 கண்டிப்பாக இந்த 3 இடத்தையும் கண்டிப்பாக பார்க்கும். ஏன்னா இது என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். ஜாதகம் பார்க்குற இடங்கள்ல நான் கிளைண்ட்டு கிட்ட கேட்டிருக்கேன், அவங்களுடைய அனுபவத்தை கேட்டிருக்கேன். நான் பலன் சொன்னதுக்கு அப்புறமா அவங்களுடைய அனுபவத்தை கேட்டிருக்கேன். அதை கரெக்டாக தான் வந்திருக்குது. இந்த 3 இடங்களும் கரெக்டாக வேலை செய்யுது மாந்தியில் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணும். கல்யாணம் ஆகாது. அப்படியே கல்யாணம் ஆனால் கூட கல்யாணம் ஆகுறதே ரொம்ப லேட் ஆகும். கண்டிப்பாக திருமணம் ஆகிறது. அப்படி அமைஞ்சாலும் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை தாம்பத்தியத்தில் ஒரு நல்ல ஒரு விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஒரு நிலையான தொழில் பண்ண முடியாது நம்மளால் மாந்தி லக்னத்தில் இருந்தால். இவங்கெல்லாம் என்ன தான் பண்ணுறது? ஏன்னா மாந்தியை மோஸ்ட்லி நம்ம tamilnadu டில் யாருமே பெருசாக பார்க்கறது இல்லை ஜாதகம் பார்க்குறப்போ. ஏன்னா அதை ஒரு இதுவும் ஒரு குறையாகவே நினச்சி அது ஒரு வேண்டாத பொருளாக நினச்சி ஒதுக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பரிகாரங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்களும் பண்ணியிருப்பீங்க. பட் எந்த ஒரு முன்னேற்றமும் உங்கள் லைஃப்லேயே இருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாந்தின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு ஜாதகனுக்கும் அந்த மாந்தி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பாவத்தில் உட்காந்துருக்கும். அந்த ஒரு விஷயம், அந்த கர்மாவானது அவன் அந்த பர்டிகுலர் காலகட்டங்களில் அவனை ஒரு வழி பண்ணாமல் விடாது. சரிங்களா? அப்போது இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுங்க. எடுத்துட்டு உங்கள் ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு சரியான jothidar செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான பரிகாரத்தை முறையாக செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா நானும் மாந்தீஸ்வரன் கோயிலுக்கு மாந்தி பரிகாரத்துக்கு பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு மாந்தீஸ்வரன் கோயிலுக்கு மட்டும் சொல்லுவாங்க. நானும் அங்கே போனேன் வந்தேன், ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? ஒரு மாற்றமும் வந்திருக்காது. போனோம் வர்றோம். ஆனால் மாந்திக்குன்ற ஒரு பிரத்யேக ஸ்தலம் உண்டு. அங்கே போனாதான் அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். சரிங்களா? பொதுவாக நம்ம சரி நம்மளால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பரிகாரமே பண்ண முடியல, கோயிலுக்கும் போக முடியல, அந்தளவுக்கு நமக்கு வசதியும் இல்லை சாமி, இதுக்கு நான் என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்குற சிலருக்கு மட்டும் சொல்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல, பக்கத்து இடங்கள்ல எங்கே நடந்தாலும் ஒரு டெத்து, ஒரு மரணம், யாராவது இறந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு மாலை ஒன்றும் ஒரு கோடி துணி வாங்கிட்டு போங்க. கோடி துணி அங்கே கொடுத்துட்டு மாலை அங்கே சாத்திட்டு அந்த பிணம் தான் மாந்தி அதோட காலை தொட்டு வணங்கணும். எப்படி வணங்கணும் அப்படின்னா, எங்கள் முன்னோர்கள் வழியில் செய்த மண் பொன் பெண் சாபங்கள் அனைத்தும், எங்களுடைய ஜென்மத்தின் வழியாக வந்த அனைத்து சாபங்களும், தாய் தந்தையில் வழியில் வந்த அனைத்து சாபங்களும் இன்றுடன் நிவர்த்தி அப்படின்னு 3 முறை மனசுல சொல்லி காலை தொட்டு கும்பிட்டுக்கணும். இது மட்டும் பண்ணிட்டு நம்ம வந்தால் மட்டும் பத்தாது. அதே நேரம் அந்த இறந்தவங்க வீட்டில் அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் வேலை செய்கிறது, அப்புறமா அவங்கள அடக்கம் பண்ணும்போது அந்த உடம்புக்கு முறையான இது நம்ம மரியாதை கொடுத்து அதுக்குண்டான வேலையெல்லாம் நம்ம பண்ணிட்டு வர்றது எல்லாமே நமக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இதுக்கு முதற்கட்ட பரிகாரமாக இதை வச்சுக்கலாம். ரெண்டாம் கட்ட பரிகாரம் அப்படின்றது என்னென்னா, ஸோ திருநெல்வேலியில் விஜயாவதி விஸ்வாமித்தர் கோவில் இருக்குது. லக்னம் இப்போ மேஷ லக்னம், மேஷத்தில் மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னம் அப்படின்றது செவ்வாயுடைய வீடு. அப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் அஸ்வினி பரணி கிருத்திகை 3 நட்சத்திரம் இருக்குது. அங்கே எந்த நட்சத்திரத்தில் மாந்தி நிற்கிதுன்னு முதல்ல பார்க்கணும். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்னா யமகண்ட நேரம். இதுவே பரணி நின்னா சுக்கிர ஓரை, அடுத்து கார்த்திகையில் நின்னா சூரிய ஓரை. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ எந்த நட்சத்திரம் நிற்கிதோ அந்த ஓரை, அப்புறமா அந்த நாள், அந்த நாளில் நம்ம விஜயாவதி விஸ்வாமித்தர் கோயில் போயிட்டு அந்த ஓரையில் நம்ம நவகலச பூஜை யாகம் அங்கே செய்யணும். சரிங்களா? அங்கே நவகலச பூஜை யாகம் செஞ்சதுக்கப்புறமா குளிச்சுட்டு அங்கே போயிட்டு இப்போ நமக்கு கரண்ட்லி என்ன வயசாகுதோ அவ்வளோ மண் விளக்கு அங்கே ஏற்றணும். ஏற்றி முடிச்சிட்டணும். அதுக்கப்புறமா நேராக வீட்டுக்கு வந்துடணும். ஆனால் ஒரு கவனமாக தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை கம்பல்சரி பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்ன பண்ணணும் அப்படின்னா 7 நாளைக்கு தொடர்ந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா, அந்த 7 நாளும் கடையில் நான்வெஜ் வாங்கி தெருநாய்க்கு உங்கள் கையால் மனசார போடணும், ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது என்னென்னா, நடுவில் ஒரு நாள் உங்கள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு பன்னீர் பூமாலை கம்பல்சரி வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் போகிறேன் வேண்டுதல் வச்சிடணும். நம்ம போகிறோம், எனக்கு முறையாக கூட வந்து நீ இதை பண்ணி கொடுக்கணும் சாமி அப்படின்னு மனசார வேண்டுதல் வச்சுட்டு வந்து தான் நீங்கள் இங்கே போகணும். சரி, என்னால் குலதெய்வ கோயில் போக முடியல சாமி, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறேன். என்னென்னா, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு 11 ரூபாய் காணிக்க ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்களுடைய வீட்டில் சாமி ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் போகணும். போய் வந்ததுக்கப்புறமா டைம் கிடைக்கும் போது போயிட்டு கோவில் உண்டியலில் நீங்கள் அதை போட்டணும். சரிங்களா? இதை நீங்கள் முறையாக செய்யணும். இதை செஞ்சுட்டு வந்தாதான் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு, தொழில், அதுக்கப்புறமா திருமண வாழ்க்கை, தாம்பத்தியம், இது எல்லாமே சிறப்பாக அமையும். நீங்கள் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சியும் பர்ஃபெக்டாக சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துமே முழுமையாக அனுபவிக்க முடியும். இந்த கர்மாவை நீங்கள் நிவர்த்தி பண்ணாமல் என்ன பண்ணாலும் தலைகீழ நின்னாலும் உங்களுடைய லைஃப் மாறவே மாறாது. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய கர்மாவானது கண்டிப்பாக இருக்கும். அந்த கர்மா படி தான் ஒரு மனுஷனே பிறப்பான். கர்மா இருக்கிறதுனால தான் நம்ம மனுஷ பிறவையவே பிறந்திருக்கோம். அப்படி இல்லைன்னா நம்ம பிறக்க மாட்டோம், மோட்சம் அடைஞ்சிருவோம். சரிங்களா? அப்போது இந்த கர்மாவை நம்ம முறையாக நிவர்த்தி பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக ஒன்ஸை பார்த்துக்கோங்க. ஸோ ஜாதகம் பார்க்கணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு பாப்பா கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி, அதுக்கப்புறம் 7 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும். ஸோ இந்த 2 நேரங்களில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை முறையாக பார்த்துட்டு அதுக்குண்டான பரிகாரத்தை ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, உங்கள் கர்மாவை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டோட்டல் லைஃபே முற்றிலும் டோட்டலாக மாறிடும். சரிங்களா? இது 100க்கு 100% அனுபவத்தில் இந்த பரிகாரங்கள் மாந்தியை தொட்டு அந்த பரிகாரத்தை பண்ணதுக்கப்புறமா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பில் ஜெயிச்சிருக்கிறவங்கள நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த பரிகாரம் பண்ணதுக்கப்புறமா ஜெயிச்சிருக்காங்க, அவங்கள நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.